நேரம் பார்த்து செக் வைத்த congress, உச்சகட்ட அதிர்ச்சியில் ஸ்டாலின். kanimozhiயை அனுப்பி rakhulgandhiயுடன் போடப்படும் ரகசிய டீல்! டெல்லி விரைந்த திமுகவின் கருப்பு பெட்டி. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு காலத்தில் திமுக congress கட்சிகளிடையே கடுமையான மோதல் இருந்தது. ஆனால் சோனியா காந்தி வந்த பிறகு திமுக கூட்டணியில் ஐக்கியமாகிவிட்டது congress கட்சி. இதனால் அந்த கட்சியை அடுத்த கட்டத்திற்கு செல்ல விடாமல் தங்கள் நிழலிலேயே இருக்குமாறு அமுக்கி வைத்திருக்கிறது திமுக. என்றாலும் தென்னிந்தியாவில் சில மாநிலங்களில் congress கட்சியின் ஆட்சி நடப்பதால் தமிழ்நாட்டிலும் தங்களது கட்சியை வளர்க்க வேண்டும் என்று திட்டமிட்ட தமிழக congress கட்சியினர் ராகுல் காந்தியிடம் எடுத்துச் சென்றார்கள். அதையடுத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதி என்று அக்கட்சியினர் கொடி பிடித்தார்கள். இதையடுத்து டெல்லிக்கு தூதுவிட்டு பார்த்த ஸ்டாலினுக்கு எந்த பலனும் இல்லை. அதையடுத்து திமுக கூட்டணியை உடைத்தால் இண்டி கூட்டணியை உடைத்து விடுவேன் என்று மறைமுகமாக மிரட்டல் விடுத்தார். அதற்கும் அவர்கள் பணியவில்லை. கடந்த பதினேழாம் தேதி டெல்லியில் congress கட்சிகள் மீட்டிங் போட்ட நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள நிலவரத்தை இங்குள்ள தலைவர்கள் ராகுல் காந்தியிடம் தெரிவித்துள்ளார்கள். அதோடு திமுக தங்களுக்கு கூடுதல் தொகுதி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரவில்லை என்றால் கூட்டணியை மாற்ற வேண்டும் என்று ஒரு சாரரும், திமுக தான் கூட்டணியை நீடிக்க வேண்டும் என்று இன்னொரு சாரரும் வலியுறுத்தியுள்ளார்கள். இதையடுத்து mk.stalin சார்பில் ராகுல் காந்தியை சந்திக்க சென்ற p.cidambaram, அவசரப்பட்டு கூட்டணியை முறித்துக் கொள்ள வேண்டாம், தவெகவுக்கு மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஆதரவு உள்ளது என்பதே தெரியாது, அதனால் கொஞ்சம் யோசித்து முடிவெடுப்போம் என்று ராகுல் காந்தியை அமைதிப்படுத்தியவர், வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் பிரதமர் பதவியில் அமர வேண்டுமானால் தமிழ்நாட்டில் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் எம்பிகளின் எண்ணிக்கை congress கட்சிக்கு முக்கியமாகும். அதனால் இண்டி கூட்டணியிலிருந்து திமுக வெளியேறினால் அது congress உக்கு பின்னடைவாகவே பார்க்கப்படும் என்று கூறிய p.cidambaram, ஆட்சியில் பங்கு என்பதை இப்போதே கேட்க வேண்டாம், தேர்தல் முடிவுக்கு பிறகு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த முறை திமுகவினாலும் தமிழ்நாட்டில் அறுதி பெரும்பான்மை தொகுதியில் வெற்றி பெற முடியாது, அதனால் தேர்தலுக்கு பார்த்துக் கொள்ளலாம் என்று ராகுல் காந்தியை அமைதிப்படுத்தியுள்ளார் சிதம்பரம். இப்படி மு க ஸ்டாலினின் தூதுவர் போன்று சென்ற p.cidambaram திமுக congress கூட்டணி உடையாமல் தடுத்து நிறுத்தியுள்ளார். இந்த தகவல் மு க ஸ்டாலினுக்கு வந்ததை அடுத்து அதுவரை congress உக்கு இருபது தொகுதி என்று கூறி வந்தவர் ஒரே நாள் இரவோடு இரவாக இருபத்தி எட்டு தொகுதி என்று அறிவித்திருக்கிறார். அண்ணா அறிவாலயத்தில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இந்த முடிவை அவசர கதியில் எடுத்துள்ளார். என்றாலும் ராகுல் காந்தியும் congress கட்சியை சேர்ந்தவர்களும் மு க ஸ்டாலினை தொடர்பு கொண்டு எந்த கருத்தும் சொல்லாமல் அமைதி காத்து வந்துள்ளார்கள். இப்படி p.cidambaram தனக்கு நல்ல செய்தி சொன்ன போதும் ராகுல் காந்தி தன்னை தொடர்பு கொண்டு கூட்டணி குறித்து எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்காததால் மு க ஸ்டாலினுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லையாம். அதன் காரணமாகவே தனது தங்கையான kanimozhiயை டெல்லிக்கு அனுப்பி ராகுல் காந்தி இடத்தில் சமரசம் பேசுமாறு அனுப்பி வைத்திருக்கிறார்.
அதற்காக இன்று kanimozhi ராகுல் காந்தியுடன் சந்திப்பு நடத்துகிறார். இந்த சந்திப்பின் போது congress கட்சியுடன் kanimozhi ஒரு மிகப்பெரிய ரகசிய டீலிங் போட போவதாக திமுக வட்டாரங்களில் ஒரு தகவல் கசிந்துள்ளது. அது என்னவென்றால், சமீப காலமாக congress கட்சி பெரிய அளவில் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளதாம். அதன் காரணமாகவே அசாம் மாநில தேர்தலுக்கு தேவையான நிதியை திமுக சார்பில் congress உக்கு கொடுப்பதாக ஒரு டீல் போட போகிறாராம் kanimozhi. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த congress கட்சிக்கு அறுபத்தி மூன்று தொகுதியும் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாற்பத்தி ஒரு தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது வெறும் இருபது தொகுதி மட்டுமே கொடுப்பதற்கு mk.stalin சம்மதம் தெரிவித்துள்ளார். அதனால்தான் ஆரம்பத்திலிருந்து இதற்கு ஒத்துக்கொள்ளாத congress கட்சியினர் நாற்பத்தி ஒரு தொகுதி தர வேண்டும் என்று போராடி வந்தார்கள். அதனால் இன்றைய தினம் ராகுலை டெல்லியில் சந்திக்கும் kanimozhi congress கட்சியினரின் நாற்பத்தி ஓரு தொகுதி என்கிற இந்த டீலுக்கு ஒத்துக்கொள்வதோடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்காமல் இருக்க அசாம் மாநில தேர்தல் நிதியை திமுக சார்பில் தருவதாக ராகுல் காந்தியிடம் டீல் போடப்போவதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். என்றாலும் இந்த விவகாரத்தில் திமுகவின் இந்த டீலுக்கு congress கட்சி ஒத்து போகுமா, இல்லை தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று திமுகவுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பார்களா என்பது rakhul gandhi kanimozhiக்கு இடையிலான இந்த சந்திப்புக்கு பிறகுதான் தெரிய வரும். அந்த அளவுக்கு ஒரு தேசிய கட்சிக்கு நிதி கொடுக்கும் அளவுக்கு திமுக மிகப்பெரிய அளவில் கருப்பு பணத்தை ஒதுக்கி வைத்துள்ளது என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. அதனால்தான் திமுக ஆட்சியில் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்றாகிவிட்டது. அதனால் கருப்பு பெட்டியுடன் kanimozhi டெல்லிக்கு சென்று ராகுல் காந்தியிடம் கனகச்சிதமாக இந்த ரகசிய டீலை முடிப்பாரா இல்லையா என்பது இன்னும் சில தினங்களில் தெரிந்துவிடும். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து திமுகவுக்கு congress கூட்டணி தொடரும் நிலையில் இதுவரை congress கட்சிக்கு திமுகவை விட்டால் வேறு வழியே இல்லை என்று நினைத்து வந்த mk.stalin தற்போது அவர்கள் தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதோடு விஜய்க்கு ஆதரவாக வெளிப்படையாகவே குரல் கொடுப்பதால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டால் கூட்டணி முறிந்துவிடும். அப்படி கூட்டணி உடைந்தால் திமுகவுக்கு வந்து கொண்டிருக்கும் கிறிஸ்தவ முஸ்லிம்களின் சிறுபான்மை ஓட்டுகள் பெரிய அளவில் congress உக்கும் பிரிந்து அது தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு இன்னும் பலனை கொடுத்துவிடும். அதனால் அதற்கு நாம் வழிவகுக்க கூடாது என்பதனால்தான் இத்தனை நாளும் congress கட்சியினரிடத்தில் கரராக பேசி வந்த mk.stalin இப்போது இறங்கி வந்துள்ளாராம். அந்த அளவுக்கு மீண்டும் தான் முதலமைச்சராவதற்கு எத்தனை ஆயிரம் கோடிகளை கொடுத்தாவது congress கட்சியை கூட்டணிக்குள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற முடிவுக்கு mk.stalin இறங்கி வந்திருப்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அந்த வகையில் பாஜக தங்களுக்கு அழுத்தம் கொடுத்தால் kanimozhiயை டெல்லிக்கு அனுப்பி அமித்ஷாவுடன் சமரசம் பேச வைக்கும் mk.stalin இப்போது rakhul gandhi அழுத்தம் கொடுப்பதால் அவரிடத்திலும் டீல் போடுவதற்கு kanimozhiயை அனுப்பியிருக்கிறார். அந்த அளவுக்கு திமுகவின் டெல்லி டீலிங்கை முடிக்கும் ரகசிய தூதராக kanimozhi செயல்பட்டு வருகிறார்.
அடுத்த செய்தி. எடப்பாடியின் வாக்குறுதியால் அரண்டு போன ஸ்டாலின், மக்கள் மத்தியில் அவநம்பிக்கையை ஏற்படுத்த திமுக போடும் திட்டம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மகளிருக்கு மாதந்தோறும் உதவித்தொகை என்று மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி இரண்டு பேருமே அறிவித்தார்கள். அப்போது எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்றும் மு க ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் என்றும் கூறினார்கள். இந்த நிலையில்தான் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய் தரப்படும் என்று பல்டி அடித்த மு க ஸ்டாலின் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி எடப்பாடி பழனிசாமி மகளிருக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்து விட்டதால் கடும் அப்செட்டில் உள்ளார். அதனால் இந்த இரண்டாயிரம் உதவித்தொகை மீது மக்களுக்கு அவநம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்று திமுக திட்டமிட்டு வருகிறது. அதற்காகவே ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு தமிழ்நாட்டில் நிதி இல்லை, எடப்பாடி பழனிசாமி எப்படி இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியும், அவர் மக்களிடத்தில் பொய் சொல்லி ஓட்டு வாங்க திட்டமிடுகிறார் என்று திமுக அமைச்சர்கள் செய்தி பரப்பி வருகிறார்கள். அதையடுத்து பெண்களுக்கு மட்டுமே திமுக ஆட்சியில் இலவச பேருந்து பயணம் என்று இருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமியோ ஆண்களுக்கும் அரசு பஸ்ஸில் இலவசம் என்று இன்னொரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டு திமுகவை ஆட்டம் காண வைத்து விட்டார். அதனால் இதை இப்படியே விட்டால் ஒட்டுமொத்த மக்களையும் எடப்பாடி பழனிசாமி தன் பக்கம் இழுத்து விடுவார் என்பதற்காக தற்போது திமுக அமைச்சர்கள் மட்டுமே தொழிற்சங்க தலைவர்களையும் தங்கள் பக்கம் இழுத்து எடப்பாடி பழனிசாமியால் மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதோடு ஆண்களுக்கும் அரசு பேருந்தில் இலவச பயணம் கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தால் பெரிய அளவில் நிதி நெருக்கடி ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் மற்ற அத்தியாவசிய பொருட்களின் விலையை இவர் கடுமையாக உயர்த்தி விடுவார் என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான பரப்புரையை தொடங்கியுள்ளார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ திமுகவினரால் சரியாக நிர்வாகம் நடத்த தெரியவில்லை, அதனால் தான் இப்படி கடனில் சிக்கியுள்ளார்கள். ஆனால் நாங்கள் மிகச் சிறப்பாக நிர்வாகம் நடத்துவோம். குறிப்பாக திமுகவை போன்று மத்திய அரசை நாங்கள் பகைத்துக் கொள்ள மாட்டோம். அவர்களுடன் இணைந்து செயல்பட்டு சிறப்பான பொருளாதாரத்தை உருவாக்குவோம். அதனால் திமுகவினர் பரப்பும் இந்த அவதூறு செய்தியை யாரும் நம்பாதீர்கள் என்று தான் கலந்து கொள்ளும் பிரச்சார கூட்டங்களில் பேசி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி.